ரெட்டல போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டல தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
ரெட்டல போடும் தமிழச்சிக்கெல்லாம் ரெட்டல தானே உயிர் மூச்சு. எத்தனை பேரு எதிர்த்து நின்னாலும் எடப்பாடி பெயர் தான் நிலையாச்சு.
தமிழ் மக்கள் மனசை ஆளும் கழகத்தின் போர்வாள் நீதான். மனசுக்கு கதவெல்லாம் முதல் மந்திரி நீதானே. அரியணையே பெருமை கொள்ள தமிழ் மண்ணை ஆள்பவன் நீயே. நல்லாட்சி தந்திடும் எங்கள் நாயகன் நீதானே.
புரட்சி தலைவியம்மா போற்றிய மகராசனே, புதுமை படைக்க வந்த எங்கள் குல ஈசனே. புரட்சி தலைவியம்மா போற்றிய மகராசனே, புதுமை படைக்க வந்த எங்கள் குல ஈசனே. காக்கும்
ஏழ்மைய ஒழிக்க கொடி பிடிப்பாரு, எதிரிய பார்த்தும் அவர் சிரிப்பாரு. கொள்கைக்குத்தானே இடமளிப்பார், அவர் கோட்டைக்கு போகும் எளிமைய பாரு. கொண்டன அள்ளி அரவணைப்பாரு, துரோகத்தை எல்லாம் அவர் எதிர்ப்பாரு. நம்பிக்கைதானே அவரது பேரு, நாட்டுக்கு தேவை எடப்பாடியாரு. தூக்கத்தை மறந்து தின உழைப்பாரு, முக சுழிக்காம குறை கேட்பாரு. ஏழைங்க மனசுல இடம் பிடிச்சாரு எங்க அண்ணன் எடப்பாடியாரு. ஏரி குளங்களை தூரெடுத்தாரு, சோழ மன்னனா பேரெடுத்தாரு.
கபசுர குடிநீர் சொல்லி விடாம நம்ம ஊருக்குள்ள வந்து எல்லா ஊர்களையும் வந்து அந்த தொகுப்புகளை கொடுத்து எல்லாருக்கும் ஒவ்வொரு போய் சேர்ற மாதிரி உங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. பயப்படாம அந்த கொரோனாக்கு வந்து கிருமின்னு பயப்படாம எல்லாமே தெரு தெருவா வந்து கிருமி நாசினி அடிச்சு நம்ம உயிரை பாதுகாத்தது நம்ம அண்ணன் அவர்கள். அண்ணன் அவர்களுக்கு நம்ம எல்லாரும் நன்றி கடன் பட்டிருக்கோம்.
சங்கிலி கருப்பசாமி, ஸ்ரீ பட்டவீரன் சுவாமி மற்றும் 21 பரிவார தெய்வங்கள் மற்றும் 61 கிளை தலங்களின் திருக்கோவில் மணியோசை.
4 மாசம் 5 மாசம்னு நிலுவையில் இருந்துச்சு. அப்ப மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட சட்டமன்றத்துல நாங்க கேட்கிறோம், 100 நாள் வேலைக்கு சம்பளம் நிலுவையில் இருக்குன்னா நாங்க என்ன செய்யறது, டெல்லியில இருந்து எங்களுக்கு வரல, அதனால கொடுக்கலன்னு உங்ககிட்டயும் சொல்லியிருப்பாங்க, எங்கிட்டையும் சொன்னாங்க. அப்ப நாங்க கேட்டோம், ஏன் இது நியாயமா?
டாஸ்மாக்ல பாட்டிலுக்கு 10 ரூபா அடிக்கிறீங்க. ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கிது, 15 கோடி ரூபாயை அடிச்சு லவுட்டுறீங்க. ஆண்டுக்கு 5400 கோடி ரூபாயை வீட்டு கஜானாவுக்கு கொண்டு போறீங்க மக்கள் பணத்தை. இங்க 100 நாள் வேலை மாத்திரை மருந்து வாங்குறதுக்கு அன்றாட வாழ்வாதாரத்துக்கு இருக்கிற அந்த சம்பளத்தை கூட கொடுக்கறதுக்கு உங்களுக்கு மனசு இல்லையா? ஏன்?
மக்கள் முதல்வரே, தமிழ் மண்ணின் மைந்தரே, வருக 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 மக்கள் முதல்வரே.
தந்தன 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 தந்தன.